Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பசங்களுக்கு லஞ்சும் நம்மளுக்கு லஞ்சும் தான் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம்னா, பசங்களுக்கு லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பசலைக்கீரை மசியல் பண்ணியிருக்கோம், வஞ்சரம்கருவாடு தொக்கு பண்ணியிருக்கோம், கேரட் முட்டை பொரியல் பண்ணிவிட்டு ரசம் வச்சுருக்கோம். நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டு 5 வகையான இட்லி பொடி இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 5 இட்லி பொடியும் ஒன்றா வாங்குறவங்களுக்கு கருப்பு உளுந்து கஞ்சி மாவு ஃபஸ்ட்டு வாங்குறவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். 250 கிராம். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி பசங்களுக்கு லஞ்சும் நம்மளுக்கு மதிய சாப்பாடும் தான் செய்ய போகிறோம். அவனுங்க வந்து இன்றைக்கி லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் கேட்டிருக்காங்க. இதில் வந்து அரிசி சேர்த்தே தான், நம்மளுக்கும் சேர்த்தே தான் வடிக்க போகிறேன். அரிசி கழுவி போட்டிருக்கேன். இப்போ ரவுண்ட் ரவுண்டாக உருளைக்கிழங்க வேக வச்சிடலாம். பாதியாக வேக வைக்கணும், அப்போ தான் உடையாமல் வரும். உப்பு போட்டிருக்கேன் ஆல்ரெடி தண்ணியில். இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்துட்டுருக்கோம், நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு சும்மா சிம்பிளாக ஒரு மசாலா, வெறும் மிளகாத்தூள், தேவையான உப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு 1/4 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு ஃபுல்லுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வடிகட்டிட்டு மிக்ஸ் பண்ணி மசாலாவை தடவி வச்சிடலாம். சாதமும் நம்மளுக்கு மலர்ந்து வருது. இப்போ லெமன் சாதமும் உருளைக்கிழங்கும் வறுத்துக்கலாம். அவனுங்க கொஞ்சம் மட்டன் குழம்பு இருந்தது, தோசை வேணும்னானுங்க. தோசையும் சுட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம், ஏன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் லேட் பண்ணுவானுங்க. உருளைக்கிழங்கு மசாலா தடவி ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம்.
ஸ்டவ்வை நல்லா சிம்மு பண்ணிவிடுங்க. கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டுமே ஒரு ஒரு ஸ்பூனு எடுத்துக்கோங்க. இது மீடியம் ஸ்பூன் தான். அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன பச்சை மிளகா, ஒரு 3 பச்சை மிளகா, கருவேப்பிலை, இப்போ இந்த அளவுக்கு கடலப்பருப்பு பொரிஞ்சோன்னா ஒரு லெமனை அரை கிளாஸ் தண்ணியில் பிழிஞ்சு வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சாதான், நிறைய தடவை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் வீடியோ. தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சாதான் சளி பிடிக்காது பசங்களுக்கு, இல்லைன்னா சளி பிடிக்கும். ஓகேவா? அதனால் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ இதில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அது பாட்டுக்கு சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா சூப்பராக ரெடி ஆகிடும். தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு, சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு சூடாக மொறு மொறுன்னு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஆறின பிறகு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த உருளைக்கிழங்கு. இப்போ இந்த டைமில் சாதத்தை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு, எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்த பேட்ச் போட்டுடலாம். மாடியில் கொஞ்சோண்டு சிவப்பு பசலைக்கீரை இருக்குது. அதை வந்து எங்கள் மாமியாரை பறிக்க சொல்லியிருக்கேன். கொஞ்சம் சிறு பருப்பு போட்டு அப்படியே கொஞ்சம் மொத்தையாக வைக்கிற மாரி வைக்கலாம், கூட்டு மாரி, தேங்காயெல்லாம் போடாமல். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வஞ்சர கருவாடு கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி போட்டு தொக்கு வச்சுக்கலாம். கொஞ்சம் கொதிக்கணும் லெமனு.
குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, பொறுமையாக கூட செஞ்சுக்கலாம். அப்படியே கண்டினியூவாகவே நான் ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டா ஒரு நாள் அப்படியே எங்களுக்கும் சேர்த்து சமையல் பண்ணிவிடுவேன். ஒரே வேலையாக முடிஞ்சிடும், அடுத்த வேலையை நம்ம பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு. யாருனாச்சும் நம்ம இட்லி பொடி வாங்கி டேஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நல்லாயிருக்கு என்னன்னு சொல்லுங்கள் எப்படின்ட்டு. உப்பு வேணுமா, உப்பு இருக்கா, காரம் இருக்கா, அதிகமாக இருக்கா, கம்மியாக இருக்கான்னு நீங்கள் சொன்னால் தான் எனக்கு தெரியும். பரவாயில்ல, இப்போதைக்கு நம்பர் கொடுத்து ஒரு 4 பேருக்கு மேலே ஆர்ட்ரு கொடுத்துருக்கீங்க. வாங்கினவங்க சொல்லுங்கள். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. சாதம் வந்து ஆற வச்சுருக்கேன். இந்த லெமன் இது வந்து ஆறணும். இப்போ நம்ம இந்த பேட்சையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு சாதம் மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து சாதம் ஆற வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். உப்பு மட்டும் நான் எப்பயுமே சாதத்தில் போட மாட்டேன், அதனால் பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு. உருளைக்கிழங்கும் ரோஸ்ட் ஆகிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் புளிப்பாக இருக்குது, கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன், கொஞ்சம் சாதம் சேர்த்துருக்கேன். ஏன்னா மதியம் இன்னும் ஊறுச்சுன்னா புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும், பசங்களால் சாப்பிட முடியாது. அதனால் கொஞ்சம் சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பசங்களுக்கு சாப்பாட்டையும் கட்டிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுமோல்லாம். கொஞ்சம் சால்ட்டு வேறு சேர்த்துருக்கோம்ல, அதனால தான். இப்போ சாப்பாடை கட்டிடலாம். இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கட்டியாச்சு. ஸ்நாக்ஸுக்கு வந்து செவ்வாழை கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வஞ்சர கருவாடு தொக்கு பண்ண போகிறோம். நல்லா வாஷ் பண்ணிட்டு வெறும் மிளகாத்தூள் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் தொக்கு பண்ணிக்கலாம். எண்ணெய் காயிட்டோம். சோம்பு போட்டுக்கலாம், அரை ஸ்பூன், 1/4 ஸ்பூன் வெந்தயம், இந்த பக்கம் பாருங்கள், நான் தோசைக்கல்லில் தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். இது சின்ன வஞ்சரம் தான். உப்பு இருக்கும், அதனால தான் நான் உப்பு சேர்க்கலை. இப்போ வந்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்கட்டும். இந்த பக்கம் எண்ணெய் ஊற்றிடலாம். கருவாடை சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த தொக்குக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், நிறைய வேண்டாம். ஏன்னா எப்பயுமே நான் உப்பு இல்லாத கருவாடுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் எப்படியுமே கொஞ்சம் உப்பு போட்டு அவங்க ஊற வைப்பாங்க. அது ஊற ஊற நிறைய உப்பாயிடும். அதனால் நான் உப்பு கொஞ்சமாகவே சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மூடி வச்சிடலாம். இப்போ பசலைக்கீரைக்கு தண்ணி வச்சுருக்கேன். மாடியில் எங்கள் பறித்தோம் பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி வச்சுருக்கோம், பாலக்கீரை வச்சுருக்கோம், இந்த சிவப்பு பசலைக்கீரை வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணி வந்து ஹீட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளி, 10 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய், சின்னதாக இருக்கனால 3 எடுத்திருக்கேன். ஒரு 5 பல் வந்து பூண்டு, கொஞ்சமாக பச்சை பருப்பு, ஒரு அரை கப்பு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சேன். ஒரு 2 தடவை அலம்பிட்டு வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். நான் வந்து அப்படியே கொஞ்சம் கெட்டிமாக செய்யலாம், தலை தலைன்னு செய்யலான் இருக்கேன். அதனால் பருப்பு வேகட்டும்.
தக்காளியை கொஞ்சமாக உப்பு போட்டு மூடி வச்சிங்கன்னா ஒரு அளவுக்கு வெந்தா மாரி நல்லா நைஸாக வந்துடும். இப்போ வர தக்காளி புளிப்பும் இருக்க மாட்டுது, மசியவும் மாட்டுது, அப்படியே மொத மொதையாக நின்றுக்குது. ஒரு நேரத்தில் ரொம்ப மசி இல்லைன்னா நான் என்ன பண்ணிடுவேன், கால் கிளாஸு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிருவேன். மூடி வச்சுட்டா கொஞ்சம் தக்காளி வெந்த மாரி இருக்கும்போது சீக்கிரமாக மசஞ்ச மாரி இருக்கும். அதுக்கு தான் இப்போ வந்து வெறும் மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா அரை ஸ்பூன் போட்டு நம்ம வந்து கருவாடுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது சின்ன ஸ்பூனில் தான் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரம் அதிகமாக இருக்கும் இது வெறும் மிளகாத்தூள், அதுக்காக தான். வஞ்சர கருவாடெல்லாம் அந்த வாசத்திலே நம்ம சாப்பிட்டுடலாம். கருவாடாக வச்சு சாப்பிட்ணுன்னு இல்லை, கருவாடுங்கெல்லாம் அந்த வாசமாக இருக்குது பாருங்கள், அதுலேயே சோத்தை வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். மிளகாத்தூள் வாசனை போட்டோம். இப்போ பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ சிம்மு பண்ணிவிட்டு கீரையை சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு கீரையிலே கொஞ்சம் தண்ணி வரும், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஒரு கால் கிளாஸ் சுடு தண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. ஓகேவா? இது பசலைக்கீரை வந்து ஒரு கொல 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 கொலன்னு ஒரு தன்மை இருக்குது. அதனால் இந்த நம்ம முட்டி ஜாயிண்ட்டு, விரல் ஜாயிண்ட்டுக்கெல்லாம் பசலைக்கீரை ரொம்ப நல்லது. எங்கள் வீட்டு எதிர்க்க இவங்க கீரை வச்சுருந்தாங்க. அப்பப்போ பறித்து கேட்பேன், அவங்க கொடுப்பாங்க. அப்புறமேட்டு நான் ஒரு கிளையே வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் வச்சுட்டேன். இது ரெண்டாவது தடவை இப்போ பறித்து செய்கிறேன். திட்டமாக இருக்கும் எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் ஒரு பொரியல் ரெண்டு பொரியல் எக்ஸ்ட்ரா இருக்குதுல்ல, அதனால் இது கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடக்கூடாது, மூணுனா கலர் போயிடும். சிம்மில் வச்சுக்கோங்க, சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 5 நிமிஷத்தில் பசலைக்கீரை. ஏன்னா அப்போ தான் கடையிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுலேயே தண்ணி விடும். இப்போ வந்து நம்மளுக்கு சூப்பராக தொக்கு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ கருவாடை சேர்த்துடலாம். கருவாடு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. நல்லா தொக்கு மணமாக இருக்கும். அப்படியே சிம்மில் வச்சுக்கோங்க. கீரையும் நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வஞ்சரம் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாசம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஒரு பக்கம் இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் வந்து பசலைக்கீரை வெந்துருச்சு பாருங்கள். தண்ணி எவ்வளோ விட்டுருக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா கெட்டியமாக கடைஞ்சிக்கலாம். உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ இதை கடைஞ்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம். ஓகேவா? கடுகு பொரியட்டும் நல்லா. பாருங்கள், நல்லா கீரையை இந்த அளவுக்கு தண்ணியே ஊற்றலை நம்ம அவ்வளோவா. ஒரு பருப்பு வேக வைக்க மட்டும்தான் தண்ணி ஊற்றணும். அதுவே எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பாருங்கள். ஏன்னா பருப்பு வேக நம்ம பருப்பு போட்ட அளவுக்கு தண்ணி ஊற்றினா தான் வேகும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும்ல. பூண்டு ஒரு 10 பல், 2 காஞ்ச மிளகா, நல்லா பொரியட்டும். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே கீரையை எடுத்து அதில் ஊற்றிடலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுடுங்க. அப்படியே ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு புளி தண்ணி வேணும்னா கூட ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா கேரட் முட்டை பொரியல் பண்ண போகிறோம். கொஞ்சமாக பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
கடுகு, சீரகம். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு 5 பல் பூண்டு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் வந்து பாதி வதங்கினா போதும். ஓகேவா? இப்போ வந்து நம்மளுக்கு கீரை ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த க்ரீனே உங்களுக்கு மாறாது. சிறுபருப்பு போடும் போது அந்த கீரையும் கொஞ்சம் வந்து கொலக்கலப்பு தன்மை இருக்குமா, அந்த சிறுபருப்பு போடும்போது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ வெங்காயம் இது வதங்கினா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். கீரையை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெறும் புளி மட்டும் போட்டு ரசம் வச்சுருக்கேன். எப்பயும் ரசத்துக்கு போட வேண்டியது, ஆனால் தக்காளி போடலை. ஓகேவா? இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு காய் வெந்துட்டுருக்கும், அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். முட்டைக்கும் சேர்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே வந்து மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். ஒரு 1/2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம உடச்சி விட்ட முட்டையை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுடுங்க ஒரு 5 நிமிஷம். காய் நல்லா வெந்துடணும், முக்கால் பதம் வெந்த பிறகு தான் சேர்க்கணும். முட்டை போட்டிருக்கனால கொஞ்சமாக அந்த முட்டையோட ஸ்மெல் தெரியாததுக்கு மஞ்சத்தூள், ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். ரசம் கொதிக்குது. ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா. ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அதுக்கு தான் காய் வெந்த உடனே சேருங்கன்னு சொல்கிறேன்.
இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேரட் முட்டை பொரியல் ரெடி ஆகிட்ருக்கோம். பாருங்க, நல்லா உதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் சமைச்சதெல்லாம் உங்களுக்கு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன். இப்படி தான் இருக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.